இந்த ஓ நல்லா இருக்காதியா?
பரவாயில்ல,
நீ முன்னாடி உட்காந்து நாட மக்களே தெரியும் எதை ஆட்டுறது? ஏண்டி மூதேவி, இதெல்லாம் ஆட்ட தெரிஞ்சு போய் பயந்துரு வந்த.
மேல ஓடுறியா? காலுக்குள்ள ஓடி ஓடுற.
அவசரப்பட்டு இப்படிதான் வீட்லயும் மாட்டிடுறேன். ஏன் விட்டு விட்டேன் ஒரு நாள். அப்புறம் ஷாம்பு போட்டு குளிச்சுட்டேன். ஆமா, நல்லா ஆடுற, நல்லா பாடுற.
நீங்களா
உன்னை பார்த்து எனக்கு காதல் வந்துருச்சு.
எப்படி
நான் காதலை நினைச்சு ரொம்ப வருத்தத்துல இருந்தேன். என் காதலை நினைச்சிட்டேன். ஏற்கனவே ஒரு பிள்ளை காதலிச்சேன். முன்னெல்லாம் முன்னெல்லாம் போன் பண்ணனா என்ன தெரியுமா சொல்லுவா? போன வைடா புருஷான்னு. முன்னெல்லாம் போன் பண்ணா என்ன தெரியுமா சொல்லுவா? போன வைடா புருஷான்னு சொல்லுவா முன்னெல்லாம். இப்போ போன் பண்ணா புருஷன் வந்துட்டாரு போன வைடாங்கிறான்.
இப்ப போன் பண்ண எப்படி? ஐயா, உனக்கு மரியாதை இல்லை. நீ ஓ முன்னாடி லவ் பண்ணிருக்கணும்.
இப்படி தாங்க?
அதனால நான் மாறிட்டேன்.
ஏங்க இந்த நல்ல காதலுக்கு கள்ள காதலுக்கு என்ன வித்தியாசம் உங்களுக்கு தெரியுமா?
ஒரே வித்தியாசம் தான்.
என்ன வித்தியாசம்?
அது நீ
இந்த நல்ல காதல் இருக்குல்ல, அது வந்து வீட்டுக்காரர் போயிட்டு வாங்க, ஏங்க போயிட்டு வாங்கன்னு வேலைக்கு அமைச்சு விட்டு அது நல்ல காதல்.
ஆமா ம்
இந்த கள்ள காதல் இருக்குல்ல, ஏங்க போயிட்டாரு வாங்க அப்படின்னா
போயிட்டு வாங்க அப்படின்னா வீட்டை வீட்டுக்காரு போயிட்டாரு வாங்க அப்படின்னா சரி, நல்லா ஆடுறீங்க.
அப்படி பேரு வாங்க.
நல்லா இப்போ கூப்பிட்டு போயிட்டா
போயிட்டாரு வாங்க.
ஏ ஆடு ஒன்று வாசிச்சுட்டு இருக்காரு, போயிட்டாருங்கிற. காதல் எப்பேற்பட்ட காதல் தெரியுமா?
எப்படி சொல்லுங்க?
உங்களை பார்த்தா எனக்கு வந்தது. என்ன சரக்கு போடவா? சரி விட்டுருவோம், மேட்டுக்கு ரெடி பண்ணுங்க. பழைய பாட்டு உனக்காண்டி தானே. ஏன் சிங்கா நீ சொல்லிட்டே உங்க விருப்பத்துக்கான.
இதுக்கு மூட்டு யோசனையா? அடியா அப்ப
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே. மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே. தயக்கம் என்ன இந்த சலனம் என்ன, அது காணிக்கைதான் கண்ணே. கற்பனையில் வரும் கதைகளிலே நான் கேட்டதுண்டு கண்ணே, என் காதலே வரும் காணிக்கை இல்லை அறிந்ததில்லை கண்ணா. தேர் போலே ஒரு பெண்ணூஞ்சல் அதில் தேவதை போலே நீயாரே பூவாடை மேனிலே உங்கள் புன்னகை இதழ்கள் விளையாட ஆளாளோ என நீண்ட கூந்தல் கன்னத்தின் மீதே கோலமிட கைவளையோ உங்கள் மைவிழியோ கட்டிய புடிச்சு கவி பாட அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன். கன்னத்தில் இருக்கும் கிண்ணத்தை எடுத்து மது அருந்தாமல் விடமாட்டேன். உன்னையெல்லாம் ஒரு
பெண்ணை
தொடமாட்டேன். உள்ளம் இருப்பது என்னிடமே, அதை
அண்ணே மேடையில் ஏறக்கூடாதுண்ணே.
நல்ல வேளை உயிர் போனாலும் என் உயிரை போக்க தெரிஞ்ச நேரம் உனக்கு விழுந்த கல்லு எனக்கு விழுந்துருந்துன்னு வச்சுக்க. அப்படித்தான் இருக்கு. கிராமத்தார்கள் கிராமத்தார்கள் மட்டும்தான்.
எனக்கு காதல் வருது எப்படி தெரியுங்களா? உங்க காதல் முழுசா சொல்றீங்களா?
வாமா வா, அன்பளுக்கு வாங்க வேண்டாமா என்னன்னு தெரியலையே.
வாங்கிக்க.
வாங்கிக்கலாமா? வாங்கிக்கலாம்.
மேடையில ஏற வேணாமா? மேடையில ஏறாம குடுங்க, கீழே நின்னேன்.
நாரதர் பாடுவார், அவர்கிட்ட கொடுங்க. நான் பாடினா அவர் சண்டை சங்கடப்படுவார். என் பாட்டை பாடிட்டாங்க. ஆமா கொடுங்க, முடிஞ்சு ஒரு பத்து ஏமா பாதியில உயிர் போகிற அவர் வந்துட்டாரு.
சரி, ஏன் காதல் எப்படி தெரியுங்களா இருக்கு?
தூக்கி அந்த பிள்ளைய.
அப்ப உயிர் மீதி உயிர் இருக்கா?
ஏ சரியா,
ஏ
அப்ப எடுத்து ஓதுங்கள்.
தூக்கி அந்த பிள்ளைய.
மாமா, இந்த பாட்டுல தூக்க மாட்டார் மாமா. சிவாஜி கணேச ஐயா காதல் எப்படி தெரியுமா?
அது எப்படி இருக்கும்?
ஐயாவே சிவாஜி கணேச ஐயா காதல் பண்றது இடுப்புல கையா பாரு, இங்க இடுப்புல கையா பாரு, இப்படி இடுப்புல கையா வச்சு மயக்கம் என்ன ஒரு தூக்கோட முடிஞ்சது. இது சிவாஜி கணேச ஐயா காதல். பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் ஐயா காதல் எப்படி? இடுப்புல கிடையாது, இங்க கையா வச்சிருவாரு, இங்க உருட்டிக்கிட்டு இருப்பாரு. இல்ல அவர் உதட ஒரு பக்கம் உருண்டுகிட்டு போயிடும். இன்பமே இல்ல சொல்லி காமிக்கணும்ல உந்தன் பேர் யூடியூப்ல எல்லாம் வராதுல, யூடியூப்ல கட்ட சொல்லிடுறேன், கட் பண்ண சொல்லிடுறேன். இது இப்படி விட்டு எம்ஜிஆர் காதல், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் காதல் ஒரு சுத்தலே முடிஞ்சு போயிடும். வச்சிக்கவா உன்னை மட்டும் நெஞ்சு சொல்லு அடி லூசு சொல் வச்சுக்கிட்டோம்.
என் புருஷன் வைவாரு, என் புருஷன் வைவாரு வச்சுக்கிட்டா.
அப்ப என்ன மசருக்கு விடுறியா நாடகத்துக்கு ஆடி இங்க எந்த புருஷனை சொல்ற?
புடியா புடியா. அது நான் கணக்குல எதை சொல்றது?
அவர் ஒரு புருஷன் இருக்காரு, இங்க ஒரு புருஷன் இருக்காரு.
ஏன் கணக்குல எதையா சொல்றது? புடியா நீனு பாடியா வச்சுக்கவா.
அவன் ஒரு நாளைக்கு என் கூட நாடா வந்து பாக்கட்டு.
புடியா அப்ப புடியா பண்ணினேன் இப்ப பாடியா மோல.
ரஜினிகாந்த் காதல் வச்சிக்கவா ஒண்ணு ஒரு சுத்து
எப்ப
ஒரு சுத்தோடு முடிஞ்சு போயிரு. கமலஹாசன் காதல் தெரியுமா?
செத்த நீ.
என்ன சத்தம் இந்த நேரம்?
ஐயோ, இந்த பாட்டுல செத்து போயிடுவாங்களே.
இல்லடி, சாகுறதுக்கு முன்னாடி இந்த பாட்டுல கதாநாயகன் கெடுத்துருவாரு. படு.
அப்படி போயா
இது வேணாம் உனக்கு.
மாமா, அது எப்படி?
ராமராஜ ஐயா காதல் தெரியுமா? செண்பகமே.
ஐயோ,
ஏய் சும்மா சும்மா
செண்பகமே செண்பகமே தென்பொதிக நல்லா இருக்குடா. தேடி வரும் என் மனமே சேர்ந்திருந்தால் சம்மதமே செண்பகமே.
ராமராஜ இந்த பாட்டுல போட்டு அடிச்சுட்டு பாலை கறப்பாரு. செம்பாயி செம்பாயி. என்னடா இங்க மாடு வத்து மாடா போச்சு?
அதுக்கு அதுக்கு கமலஹாசன் பாட்டே பரவாயில்ல போல இருக்கே.
அப்படியா? உன்னுடைய காதலை சொல்ல பாப்போம்.
ஆலோலம்.